இப்போ நம்ம லட்டு எல்லாமே வந்து உருட்டி எடுத்தாச்சு. அவல் லட்டை இப்போ நான் உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா பொறு பொறுன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள்.
குழந்தைங்களுக்கு ரொம்பவே சத்தான ஒரு சத்து உருண்டை தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம் இன்றைக்கி. அதுவும் இது கொடுத்தோம்னா குழந்தைங்க ரொம்பவே ஒல்லியாக இருக்க குழந்தைங்களாம் கொஞ்சம் வெயிட் கெயின் ஆகும். அதுக்காண்டி நம்ம இன்றைக்கி ஒரு லட்டு ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். 2 கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். அதே கப்பில் 1 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். 10 முந்திரி பருப்பு, பாதாம் 10, பொட்டுக்கடலை, நிலக்கடலை, அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து ஆப்ஷன் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. தாளிப்புக்கு முந்திரி பருப்பு கொஞ்சம், நெய் 2 டேபிள் ஸ்பூன், ஏலக்காய் தூள், அவ்வளோதான். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். வச்சுக்குவோம். ஒரு கடாய் வச்சிட்டேன். கடாய் வந்து நல்லா சூடாகட்டும். அது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நெய் எல்லாமே உருகிடுச்சு. நம்ம கொஞ்சம் முந்திரி பருப்பு இது மாதிரி குட்டி குட்டியாக உடச்சி வச்சுருக்கோம், அதை வந்து பொரிச்சு எடுத்துக்குவோம். பொரிஞ்சிருச்சு. நம்ம இப்போ இதை எடுத்துக்குவோம். எடுத்து ஒரு பவுலில் வச்சுக்குவோம். அதே நெய்யில் நம்ம எடுத்து வச்சுருக்க நட்ஸ் எல்லாம் ரோஸ்ட் பண்ணிக்குவோம். இது நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. அது கூடயே அவளையும் சேர்த்து நல்லா வறுத்துக்குவோம். இப்போ பாருங்கள், லைட்டாக அவல் மாதிரி பொரிய ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்து நல்லா கொஞ்சம் பொரியணும். அப்போ தான் வந்து நமக்கு நல்லா நுணுக்க முடியும் பவுட்ரு. பாருங்கள், இப்போ அவல் எல்லாமே வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது வந்து நல்லா அப்படி ஒரு கொட்டி ஆற விட்ருவோம் ஃபேனில் வச்சு. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குவோம். துருவி வச்சுருக்க தேங்காவை தனியாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ தேங்காயில் இருக்க ஈரப்பதம்லாம் போய் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். வறுத்து வச்ச பொரி எது அவல் எல்லாமே வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை இது மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக நுணுக்கிக்குவோம். பாதி பாதியாக போட்டுக்குவோம். நம்ம அரைச்சாச்சு. இப்போ பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு அகலமான பவுலில் கொட்டிக்குவோம். முக்கால் பதத்துக்கு இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லத்தையும் அது கூட சேர்த்து அரைச்சிக்குவோம்.
நம்ம ஏற்கனவே வந்து நுணுக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதோடய இதையும் சேர்த்துக்குவோம். இது எல்லாத்தையுமே ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இது கூட நம்ம தேங்காய் வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் அது கூட சேர்த்துக்குவோம். முந்திரி பருப்பையும் சேர்த்துக்குவோம். லைட்டாக வாசத்துக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் அதையும் சேர்த்து நல்லா எல்லாத்தையுமே ஒரு கிளறு கிளறி விட்டுருவோம். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா கை வச்சு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்குவோம். நம்ம இதிலே வெல்லத்தை வந்து பாகு காய்ச்சி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கிண்டியும் பிடிக்கலாம். அதை விட இது மாதிரி செஞ்சு பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த ஸ்கூல்லலாம் சத்து மாவு கொடுப்பாங்க பார்த்திங்களா, அதே மாதிரி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நல்லா கையில் அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு பிடிக்கும்போது உதுற மாதிரி தான் இருக்கும். நல்லா கை அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து ப்ரெஷ் கொடுத்து உருட்டினீங்கன்னு சொன்னால் உருட்ட முடியும். பாருங்கள்,
இப்போ நம்ம லட்டு எல்லாமே வந்து உருட்டி எடுத்தாச்சு. அவல் லட்டை இப்போ நான் உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா பொறு பொறுன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்.
நம்ம சத்து மாவு அந்த கடலைப்பருப்பு எல்லாமே வறுத்து போட்டோம் பாருங்க நெய்யிலே, அதனால் வாசம் ரொம்பவே சூப்பராக அருமையாக இருக்குது. இதே மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்களும் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே சத்தான உருண்டை. Mithu Rudhu channel ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஏற்கனவே நம்ம வந்து நம்மளோட வீடியோவில் வந்து தென்னை லட்டு இதெல்லாம் வந்து போட்டிருக்கோம் குழந்தைங்களுக்கு, அதையும் செக் பண்ணி பாருங்கள். நான் மேலே ஐக்கானில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள்.